ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். வருகிற ஜூலை மாதம் பதினாலாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நான்கு நாள் பயிற்சி வகுப்பு வந்து நம்மளுடைய சிவமயம் ஜோதிட பயிற்சி வகுப்புல மாந்திரிக பயிற்சி வகுப்பு நடத்த நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சி வகுப்புல எதெல்லாம் நம்ம வந்து கத்துக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சர்வ தெய்வ தேவத வசிய மற்றும் உபாசனை முறைகள். நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்க வந்து உபாசனை செய்ய முடியும். அத்தனைக்குமே அத்தனை தெய்வத்துக்கும் உள்ள எந்திரங்கள். நீங்க விரும்பிய தெய்வம், நீங்க ஒரு ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அகத்தியர் எடுப்பாங்க, ஒரு சில பேர் கருப்பசாமி எடுப்பாங்க, ஒரு சில பேர் காளி தே காளி தேவி எடுப்பாங்க. நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம வந்து உபாசனை செய்யக்கூடிய உபாசனை முறை மற்றும் வசிய முறைகள். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா யட்சினி வசியம், மோகினி வசியம், காட்டேரி வசியம், இந்த மாதிரி வசிய முறைகள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாந்திரிகம், பெரும்பாலும் மந்திரவாதிகள் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய தாந்திரிக முறைகள். அதை வந்து நம்ம வந்து தாந்திரிக பயிற்சி வகுப்புல நம்ம வந்து கற்றுக் கொடுப்போம். அது போக மட்டும் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அருள் வாக்கு வர்றதுக்கு, குறி சொல்றதுக்கு, ஆருடம் பார்க்கறது எப்படி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோ டிராவல் செய்யறது எப்படி, அந்த அஸ்ட்ரோ டிராவல் மூலம் ஒரு தெய்வ தேவதை கிட்ட எப்படி நம்ம வந்து பேசலாம் அப்படிங்கிற முறையெல்லாம் நம்ம வந்து இந்த பயிற்சி வகுப்புல வந்து கற்றுக் கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, உற்று நோக்குதல் பயிற்சி, தொற்று நோக்குதல் பயிற்சி, மேலும் மாந்திரிக சக்தியை நம்ம வந்து எப்படி தக்க வைக்கிறது அப்படிங்கிற முறை எல்லாமே கற்றுக் கொடுக்குறோம். இந்த நான்கு நாள் பயிற்சி வகுப்புல பிரசன்ன முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சோழி பிரசனம், தேங்காய் பிரசனம், எழுத்தால் குறி குறி சொல்லுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுக்குறோம். இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பு இந்த நான்கு நாள்ல அத்தனையும் நம்மளால கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து கற்றுக் கொடுக்க முடியும். இந்த நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்புக்கு வர விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.